ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சென்று போன மூன்று மாதங்கள் நம் ஒவ்வொருவரையும் கிருபையாய் வழி நடத்தின தேவன் இந்த நான்காவது மாதமாகிய ஏப்ரல் மாதத்திலும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் முழுவதிலும் உங்களை வழி நடத்துவாராக. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த மாதத்தை ஆண்டவருடைய வார்த்தையோடு அவருடைய வாக்குத்தத்தத்தோடு துவக்குங்கள். இந்த மாதத்துக்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும் என்று இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எப்படி இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்? அதற்கு முந்தின வசனம் இப்படி சொல்லுகிறது, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதம் உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் நான் பதிலளிக்கிற மாதம், அது நிமித்தம் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று ஆண்டவர் இந்த ஏப்ரல் மாதத்துக்கென்று தம்முடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அனுப்புகிறார். இங்கே நடக்கிற சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். சகரியா எலிசபெத் என்கிற இரண்டு பேர், கணவன் மனைவி, ஆண்டவர் இட்ட சகல கற்பனைகளின்படி அவர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருந்தார்கள். நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள், உத்தமர்களாய் இருந்தார்கள், நீதிமான்களாய் இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் எதிர்பார்த்த பிள்ளைப்பேறு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கர்ப்பத்தின் கனி கிடைக்காமல் நெடு நாட்கள் வயது முதிர்ந்தவர்களாகும் வரையிலும் அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஜெபத்தை அவர்கள் விடவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, தேவ தூதன் அவர்களுக்காக இறங்கி தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தான். சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லி அவனை உற்சாகப்படுத்தினான். எனக்கு அன்பானவர்களே, இந்த நல்ல காலை வேளையிலே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே நெடுநாட்களாய் காத்து கொண்டிருக்கிறீர்களா?
உண்மையாய் இருக்கிறேன், நீதியாய் இருக்கிறேன், பரிசுத்தமாய் வாழுகிறேன், ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு இதுவரை பலனில்லை என்று சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் உங்களுக்காகவே கடந்து வருகிறது. உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் எல்லா வேண்டுதல்களுக்கும் தேவன் பதிலளித்து உங்களை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிறைய பண்ண போகிறார். அன்னாள் இப்படியாய் தெய்வ சமூகத்திலே மன்றாடுகிறாள். எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அதை உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்திலே கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறாள். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவள் கேட்ட அவளுடைய விண்ணப்பத்தின்படி அவளுக்கு பதில் செய்தார். அவள் சொல்லுகிறார், என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுகிறது, என் வாய் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் போது அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வரும். இந்த மாதம் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். புலம்பல்கள் ஆனந்த களிப்பாக மாறும். அழுகையின் பள்ளத்தாக்கு நீரூற்றாய் மாறும். நீங்கள் நெடுநாளாய் காத்திருந்த காரியங்கள் கைகூடி வரும். விரும்பினது வரும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? ஒரு ஜீவ விருட்சத்தை பெறும்போது எவ்வளவு மகிழ்ச்சியும் எவ்வளவு சந்தோஷமும் உங்களுக்கு உண்டாயிருக்குமோ, அப்படிப்பட்ட சந்தோஷத்தை, அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்தப் போகிறார். நம்பிக்கையும் விசுவாசமும் உங்கள் பலனாய் இருக்கட்டும். சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் உங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. சென்ற மாதத்திலே தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று சொன்னார். இந்த மாதத்திலே உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லுகிறார். கண்ணீரெல்லாம் நீக்கப்பட்ட நிலைமையிலே நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல முடிவுகளை, எதிர்பார்த்திருந்த நல்ல நன்மைகளை ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆண்டவர் கொடுக்கும் பொழுது சாதாரணமாக கொடுக்க மாட்டார். நீங்கள் நினைத்ததற்கும் நீங்கள் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாகவே உங்களுக்கு கொடுப்பார். ஆம், சகரியா எலிசபெத்துக்கு ஆண்டவர் கிருபையின் ஈவாக கொடுத்த மகன் யோவான். யோவான் ஸ்நானகன் அவன் இயேசுவுக்கே வழிகளை ஆயத்தப்படுத்துகிறவனாக விலையேற பெற்றவனாய் காணப்பட்டான். அவன் பிறப்பு நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படியே அது நிறைவேறினது. எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தின்படி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே சம்பூர்ணமாய் நீர் கொடுத்து இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளிலும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அவர்கள் பரிபூரணமாய் அனுபவிக்க அவர்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்து வழி நடத்துவீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். ஆமேன்.